Vilupuram மாவட்டம் செஞ்சியில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பொதுமக்கள் விநாயகர் சிலை மற்றும் பூஜை பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி வருகின்றனர். சதுர்த்தி விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் vilupuram மாவட்டம் செஞ்சியிலும் காந்தி பஜார் பகுதியில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலை மற்றும் பூஜை பொருட்களான கம்பு, கேழ்வரகு, கரும்பு, மக்காச்சோளம் உள்ளிட்ட பல வகைகள் மற்றும் கலர் வண்ணங்களில் மின்னும் குடை வகைகளையும் செஞ்சி பகுதியை சேர்ந்த சிறுவர்கள் தங்கள் பெற்றோர்களுடன் ஆர்வமுடன் வாங்கி சென்றனர். விநாயகர் சதுர்த்தி திருவிழாவை ஒட்டி தங்கள் வீடுகளில் விநாயகர் சிலைகள் வைத்து வழிபாடு செய்த பின்னர் அந்த விநாயகர் சிலைகளை நீர்நிலைகளில் சென்று கரைத்து விடுவதால் தங்கள் கஷ்டங்கள் நீங்கிவிடும் என்பது ஐதீகமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
இரநூறுவாய்க்கு இருக்குது சார். சின்னது கோல்டு அதிகமாக இருக்குது சார்.